லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12 இறைவார்த்தை 51. மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்கிறேன். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்களுடைய வாழ்வுக்கும் ஏற்றுக்கொள்ளாதவர்களின் வாழ்வுக்கும் வேறுபாடு இருக்கிறது. வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களுடைய வாழ்வு, ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய வாழ்வு ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பிளவு உண்டாகும், வித்தியாசம் இருக்கும். உதாரணத்திற்கு பார்க்கிறோம், தானியேல் ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்று அதன்படி உண்மையுள்ளவராக, நீதியுள்ளவராக, ஜெபிக்கிறவராக வாழ்கின்றார். ஆனால் அவரோடு வேலை செய்கிறவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆதலால் அவருக்கு எதிராக ஏதாவது குற்றம் சுமத்த வேண்டும் என்று பார்க்கின்றார்கள். ஆகவே அவர் மீது எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியாக ஜெபத்திலே அவர்கள் குற்றம் கண்டுபிடிக்கிறார்கள். இவர் எப்பொழுதும் ஜெபிக்கின்றார், அந்த ஜெபத்தை தடை செய்ய வேண்டும் என்று அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். அதே போல எஸ்தர் புஸ்தகத்திலே பார்க்கிறோம், மொர்தெகாய் நல்லவர், கடவுளுக்கு பயந்து வாழுகிறார். அங்கு அரசருக்கு அடுத்ததாக ஆமான் என்கின்றவர் இருக்கிறார். அவர் மொர்தெகாய் மீது கசப்பு ஏற்படுகிறது. தன்னை பார்த்து வணக்கம் செலுத்துவதில்லை என்பதற்காக அவர் மீது குற்றம் சுமத்தி அவரை கொல்ல வேண்டும் என்று பார்க்கின்றார். கடைசியாக ஆமான் அவர் கொல்லப்படுகின்றார். ரோமையர் 8:5-6. ஊனியலுக்கேற்ப வாழ்வோரின் நாட்டமெல்லாம் அந்த இயல்புக்கு உரியவற்றின் மீதே இருக்கும். ஆனால் ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப வாழ்வோரின் நாட்டம் ஆவிக்கு உரியவற்றின் மீதே இருக்கும். ஊனியல் மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது சாவே.